அன்பானவர்களே, இப்போ இந்த இளைஞர்கள் இருக்கானுங்கள்ல, இப்போ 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 என்னமோ கிட்ஸு ஏன்னா அவங்களை போய் ஏடா இப்போ தாடி வளர்க்குறேன்னா, கால ஒளி. அதாவது அந்த அந்த காலத்தில் டார்வின் ஆகட்டும், அப்புறம் then what Galilei Galileo Galilei Galileo அவர் ஆகட்டும், அப்புறம் வந்து இந்த இயேசுநாதர் லாஸ்ட் சப்பர் இருக்குதுல்ல, மோனோலிசா, இந்த ஆர்ட், அந்த ஃபோட்டோகிராஃப்லாம் பார்த்துருப்பீங்களே, அதை வரைஞ்சார லியனார்டோ டாவின்சி, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஞ்ஞானிகள் அந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் வந்து வனாந்திரம் வனாந்திரம். அப்போ எதுங்க காரு கீரு ஃபோனு கீனு எதுவுமே இல்லை. அப்போது வந்து காடு மேடு வனாந்திரம் பள்ளத்தாக்கு கிள்ளத்தாக்குன்னு போய் அதான் இய- இயற்பியல் வானியல் புவியியல் எல்லாம் ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அப்போது அந்த வெயிலானது வந்து ஏதோ சம் வந்து இந்த சூரியன் கதிர்கள் இருக்குல்ல, அதை வந்து இந்த தாடியும் அந்த முடியும் வந்து ஏதோ வந்து சம் அல்ட்ரா வயலட் அந்த கதிராக இதாக எதையோ தடுக்குதான். அது என்னமோ நமக்கு தெரியாது.